शरण्ये त्र्यम्बके गौरि नारायणे नमोऽस्तुते।
दीनार्थ परित्राणपरायणे
सर्वस्याप्यहरे देवी महालक्ष्मी नमोऽस्तुते।
காமாட்சி இங்க வாங்க, எல்லாம் நான் தரேன், நீங்க விளக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. நல்ல
काली हेमवते शिवा त्रिनयना कात्यायनी भैरवी
சாம்ராஜலட்சுமி பிரதா
चिद्रूपे परदेवता भगवते श्रीराजराजेश्वरी।
கருணாதரங்கதாட்சேந்திர
बालाङ्गुरविष्णुकैरहमित्येव भावजे भवानी। हेमाभां पीतवस्त्रां।
அடுத்ததாக வந்து என்னன்னா ஒரு சிறப்பு பிரார்த்தனை. அப்போ இந்த நன்னாளில் ஆடி மாதம்னு சொல்லக்கூடிய இந்த கடக மாதத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரவாரம் வரலட்சுமி விரதம், அடுத்ததாக பௌர்ணமி நன்னாள். இந்த இப்பேற்பட்ட நன்னாளில் ஒரு சிறப்பு பிரார்த்தனை நம்ம ஆலயத்தில் வந்து ஒரு குழந்தைக்குரிய சரீரத்தில் இருக்கக்கூடிய சரீரத்தை வந்து நல்லா சௌக்கியம் பண்ணி தரணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். நல்ல நோய் நொடியற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீங்காத செல்வம், தீர்க்கமான ஆயுடன் கூடிய பேரின்ப பெருவாழ்வு, அஷ்டலட்சுமி கடாட்சம், துர்காம் லக்ஷ்மியும் சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய திரிசக்தியின் ரூபமான இந்த மகாசக்தியாம் அம்பிகை தேசம்மாள் அனுகிரகம் பண்ண. ஒரு கேள்விப்பட்டது போல் வந்து என்னன்னா வேற ஒரு நாட்டில் இந்த மருத்துவ இதை வந்து வேற ஒரு நாட்டில் பண்ணுறதா. நம்ம அம்பாள் பேரே வந்து என்னென்னா தேசம்மாள்னு சொல்லி பேர். நம்ம அம்பாளுக்கு பேர் என்ன? அங்கங்கே லிங்கம்மாள், அந்த அம்மாள், இந்த அம்மாள், கொண்டம்மாள் அப்படின்னு ஒவ்வொரு அம்பாள் இருக்கா. நம்ம அம்பாளுக்கு பேர் தேசம்மாள்னு பேர். நம்ம தேசத்தில் இருந்து இன்னொரு தேசத்தில் இந்த குழந்தைக்கு வந்து என்னென்னா ஒரு மருத்துவ கைங்கரியமானது பண்ணுறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து தனியாக வந்து சங்கல்பம் பண்ணி ஒருத்தவா போய் கோவிலில் கைதட்டினா அந்த சத்தம் கேட்காது. எல்லாரும் சேர்ந்து பஜனை பண்ணால் அது அந்த கைதட்டு வெளியில் கேட்டாலே ஒரு கோவிலில் ஏதோ பூஜை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சேர்ந்து கோவிலில் கைதட்டின்னு இருந்தால் வெளியில் அதுக்கு என்ன பேர்? கோவிலில் ஏதோ பூஜை நடக்குது போல. இன்றைக்கி என்னப்பா கோவிலில் நிறைய ஏதோ பூஜை நடந்துட்டு இருக்கு, பஜனையெல்லாம் பாடிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி பேசுவா வெளியில். அப்போ இந்த 10 பேர் சேர்ந்துட்டாலே அந்த இடத்துல வந்து என்னென்னா ஒரு பெரிய வைப்பு இருக்குது. என்ன வைப்பு அப்படின்னா 10 பேரோட யாதொரு குணாதிசயங்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் வந்து என்னென்னா அம்பாள் குடியிருக்கா, சுவாமி குடியிருக்கா. அதனால தான் சொல்லிட்டா தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு.
பெரியவா உட்காந்துருக்கா அவாலாம் அப்படின்னா நிறைய அவ காலத்தில் அவ குழந்தைகளா இருந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய க்ஷேத்திரங்கள் போய் என்ன பண்ணியிருப்பா, அவ சேவிச்சிருப்பா, வழிபாடு பண்ணியிருப்பா, அந்த சுவாமிகிட்ட அனுகிரகம் வாங்கியிருப்பா. நம்மளுடைய இந்த இந்து தர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கோம். அவங்க பாட்டு. அப்போ இந்த பெரியோரை மதித்தல், பெரியோரை வணங்குதல் அப்படின்னு ஏன் சொல்கிறா அப்படின்னா, நம்மளுடைய பாகவதத்திலேயோ புராணத்திலேயோ இதிகாசங்கள்லையோ எங்க என்ன விதமான விஷயங்களை நமக்கு வழிகாட்டி நூல் இந்த இந்து தர்மத்துக்கு.
ஓம்
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே.
स्वाहा
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே.
स्वाहा
ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே.
स्वाहा
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே.
स्वाहा
ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே.
स्वाहा
ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம். குழந்தை அப்படின்னு சொன்னால் 97, 98, 99 இப்படி ஒரு பேஸ்லேயே வந்திருந்தா தான் என்ன செய்யலாம், சென்டத்தை பற்றி ஒரு எண்ணத்தை பேசலாம். அது மாதிரி நமக்கு நிறைய அனுகூலமான சில விஷயம் சங்கல்பம் பண்ணும்போது க்ஷேமது தைரிய வீரிய விஜய ஆயுகு ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தர்த்தம் அப்படின்னா அந்த மனிதனுக்கு வந்து என்னென்னா சுக சௌக்கியங்கள் என்ன செய்யுமா வந்து வந்து என்னென்னா முதல்ல அவருக்கு பிடிச்சது இந்த நெல்.
இருக்க முடியும் மாரியம்மன்.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே. ஓம் மே கிருஷ்ணாய கோவிந்தாய பராய பரமபுருஷாய ஹரே பரமானந்தாய.
गोपीजनवल्लभाय परमात्मने परपरमानन्दाय.